வீட்டில் போய் உங்கள் பேரன் இப்படி செய்கிறாரு, உங்கள் மகன் இப்படி செய்கிறாருன்னா வாயை மூடிக்கிட்டு உட்காரக்கூடாது. கூப்பிட்டு சொல்லணும், இந்த பார், இயேசுவின் நாமத்தில் உனக்கு நான் சொல்கிறேன் கேளு, உன்னுடைய ஆத்மா செத்துக்கிட்டு இருக்கு, பிசாசின் அடிமையா மாறுது. சொல்லுங்க, புரியும்படியா சொல்லுங்க, அன்பா சொல்லுங்க. யூதா திருமுகம் ஒரே ஒரு அதிகாரம் தான் இருக்குது. அதுல வரக்கூடிய அருமையான வார்த்தைகள், நம்ப தயங்குவோருக்கு இரக்கம் காட்டு, நம்ப தயங்குற பிள்ளைகளுக்கு இரக்கம் காட்டு, வேறு சிலரை அழிவு தீயிலிருந்து பிடித்து இழுத்து காப்பாற்று. இதை தான் இப்போ நான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். கொஞ்சம் பேர் என்னைய கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க, இவர் என்ன கண்டதையும் பேசுகிறாரு, சோக்கடிக்கிறாரு. எனக்கு சோக்கடிக்கிறதெல்லாம் பிரச்சனை இல்லை, நான் அதுக்காக வரல. என் பிள்ளைகளுடைய இதயத்தில் தெய்வத்தினுடைய அந்த சப்தம் கேட்கும்படியாக செய்யணும். ஹல்லேலூயா. ஆண்டவருடைய உண்மை உனக்கு உணர்த்தப்படணும். எளிய மக்களும் இதை புரிந்து கொள்ளணும்.